Radhe Krishna. Welcome back to Saha Saranaagathi. பஞ்சாங்கம் அப்படின்னா என்னென்னு பல வீடியோக்களில் ஷேர் பண்ணியிருக்கோம். திருப்பி திருப்பி கொஷின்ஸ் வருது. கொஞ்சம் சுருக்கமாக சொல்லணும்னா வா தி க ந யோ இந்த அஞ்சு எழுத்தையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். வா அப்படின்னா வாரம், தி அப்படின்னா திதி, க அப்படின்னா கரணம், ந அப்படின்னா நட்சத்திரம், யோ அப்படின்னா யோகம். ஸோ இந்த அஞ்சு அங்கங்கள் பார்ட்ஸ் ஆஃப் the பஞ்சாங்கம்னு பார்க்குறச்சே வாரம், that is which day, tithi, which is a tithi it falls on, karanam and uh, nakshatram, what is the star on that day, and yogam, what is the yogam on that day, particular day. இதுதான் இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்ஸு. இப்போ வந்து ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி, அதாவது நாளைக்கு ஆவணி மாதம் பிறக்கிறது. ஆவணிங்கிறது வந்து தமிழ் கேலண்டர் படி அஞ்சாவது மாதம். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, அது அடுத்ததாக வருது அன் ஆவணி. இந்த அஞ்சாவது மாதம் என்ன விசேஷம் அப்படின்னா ப்ரேயர்ஸ்க்கு விசேஷம். ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் ப்ரேயர்ஸ் பண்ணுவாங்க. ஆவணியில் வந்து அவிட்டம், காயத்ரி ஜபம்ங்கிறது ரெண்டு இம்பார்ட்டண்ட்டான விசேஷம் வரும். அதுக்கப்புறம் சதுர்த்திலாம் விசேஷம், அதில் இருக்கக்கூட பூஜை நாட்கள் எல்லாம் விசேஷம். இப்போ ஒன்றாம் தேதியிலேருந்து ஏழாம் தேதி வரைக்கும் என்னென்ன விசேஷம்னு பார்க்க போகிறோம். இது வந்து ஷாக்கா அப்படிங்கிறச்சே ஸ்ரவணம் அப்படிங்கிற மாதம், தமிழ் ஆண்டு குரோதி ஆண்டு. ருத்துங்கிறச்சே நம்மளுக்கு வந்து வருஷ ருத்து. அயனம்ங்கிறச்சே தட்சிணாயனம். ரெண்டு அயனம் இருக்குது. ஒரு வருஷத்தை ஆறு மாதமாக பிரிச்சாக்க நார்த்துலேருந்து சவுத்து வருதா இல்லை சவுத்துலேருந்து நார்த்துக்கு போகிறதா? தட்சிணாயனம்ங்கிறது வந்து நம்மளுக்கு ஆவணி மாதம் வந்து தட்சிணாயனத்தில் வருது. தமிழ் மந்த் வந்து ஒன்றாந்தேதி பிறக்கிறது ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி. அது பிறக்கிற அன்னைக்கு என்ன பஞ்சாங்க ஸ்டேட்டஸ்ன்னு பார்த்துடலாம். வாரம் வந்து சனிக்கிழமை அன்னைக்கு வருது. நட்சத்திரம் வந்து காலம்பரை இருக்கிறது பூராடம், அதுக்கப்புறமா உத்திராடம் பிறக்கிறது. திதிங்கிறது துவாதசியும் இருக்குது, திரையோதசியும் இருக்குது. நைட்டு ஒரு அம் ஆறு மணி கிட்டத்தட்ட அப்போ வந்து சதுர்த்தசியும் பிறந்துடுறது. கரணம்ங்கிறச்சே பாலவம் கௌலவம் சைதுளை கரசை வருது. இதுக்கப்புறம் இருக்கிற யோகம்ங்கிறது வந்து அமிர்த யோகம் மத்தியானம் வரைக்கும் கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் மரண யோகம் இருக்குது. என்ன ஸ்பெஷலாக அப்படின்னாக்கா சனிக்கிழமைக்கு வரக்கூடிய பிரதோஷம், சனி பிரதோஷம் ஸ்பெஷல். சபரிமலையில் நட திறப்பு நடக்கிறது அன்னைக்கு. சந்திராஷ்டமம் யார் யாருக்குன்னு பார்க்கறச்சு கிருத்திகையோட ரெண்டு மூணு நாலு மூணு பாதத்துக்கும் சந்திராஷ்டமம். ரோஹிணி மிருகசீரிஷத்தில் இருக்கக்கூடிய முதல் ரெண்டு பாதத்துக்கும் சந்திராஷ்டமமாக இருக்குது. நல்ல நேரம் எப்படின்னா காலையில் ஏழு முக்கால்லேருந்து எட்டே முக்கால் வரைக்கும், ஈவினிங்கில் நாலு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் வந்து பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால் காலையிலையும், ஈவினிங்கில் வந்து nine thirty to ten thirty பிஎம்மும் இருக்குது. இதில் வந்து கல்யாணத்துக்காக சிறந்த நாள் கிடையாது. ராகு காலம்ங்கிறது காலையில் ஒம்போதுலேருந்து பத்தரை, யமகண்டம் வந்து ஒன்றரைலேருந்து மூணு மதியம், குளிகை வந்து காலையில் ஆறுலேருந்து ஏழரை மணி வரை. ஆவணி ரெண்டு ஆகஸ்ட் பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை சண்டே. உத்தராட நட்சத்திரம் காலையில் பத்தே கால் வரைக்கும், அதுக்கப்புறம் திருவோணம் பிறந்துடுறது.
அது வந்து சதுர்த்தசி திதியில் வருது. அப்புறம் பௌர்ணமியும் பிறக்கிறது. கரசை வனசை பத்திரை கரணத்தில் வருது. மரண யோகம், அதுக்கப்புறம் we have a special day there. ஸ்ரவண விரதம் கரி நாளாகவும் இருக்குது. சிதம்பரம் நடராஜருக்கு அபிஷேகமாகவும் இருக்குது. சந்திராஷ்டமம்னு பார்க்குறச்ச மிருகசீரிஷ நட்சத்திரத்தோட கடைசி இரண்டு பாதமும் திருவாதிரை நட்சத்திரத்துக்கும் புனர்வசுவோட முதல் மூணு பாதமும் இருக்குது. நல்ல நேரம்னு பார்க்குறச்ச ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால் காலையிலையும் ஒன்றரை இரண்டு மதியத்திலும், கௌரி நல்ல நேரம்னு பார்க்குறச்சே பத்தே முக்கால் பதினொன்னே முக்கால் காலையிலையும், கௌரி நல்ல நேரம்னு பார்க்குறச்சே ஒன்றரை இரண்டரை காலையிலையும் இருக்குது. இது வந்து கரிநாள். ராகு காலம் வந்து நாலரைலேருந்து ஆறு மதியம், யமகண்டம் மதியம் பன்னிரெண்டுலேருந்து ஒன்றரை வரையும், குளிகை மதியம் மூணுலேருந்து நாலரை வரை. ஆவணி மூணு ஆகஸ்ட் பத்தொம்போது திங்கட்கிழமை மண்டே. திருவோணம், அவிட்டம், சதயம் மூணுமே இருக்குது. பௌர்ணமி திதியில் வருது. அப்புறம் பிரதமையும் பிறந்துடுறது. பத்திரை பவம் பாலவம் கரணத்தில் இருக்குது. அமிர்த யோகம் சித்த யோகம் இருக்குது. வேர்ல்டு ஃபோட்டோகிராஃபி டே திருவோண விரதம் சில கேலண்டரில் அது மாதிரியும் போட்டிருப்பாங்க. உங்களுடைய பஞ்சாங்கம் நீங்கள் எதை ஃபாலோ பண்ணுறீங்களோ அதை எடுத்துகிட்டு கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. அது அண்ட் யஜுர்வேதத்துக்கு உபகர்மா இருக்குது. பௌர்ணமி விரதம் இருக்குது. அப்புறம் ரக்ஷாபந்தன் இருக்குது. அதுக்கப்புறம் சந்திராஷ்டமம்னு பார்க்குறச்சு மிருகசிரேஷத்தோட கடைசி ரெண்டு பாதத்துக்கும் இருக்குது. திருவாதிரை புனர்வசு முதல் மூணு பாதம். நல்ல நேரம்னு பார்க்குறச்சே காலை ஆறரை கால் ஏழே கால், மதியம் நாலே முக்கால் ஐந்தே முக்கால். கௌரி நல்ல நேரம் காலை ஒம்போதே கால் பத்தே கால், இரவு ஏழரை எட்டரை. ஸ்பெஷல் முகூர்த்தம் எதுவும் இல்லை. ராகு காலம் காலை ஏழரை ஒன்பது, யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு ஒன்றரை, குளிகை மதியம் ஒன்றரை மூணு. ஆவணி மாதம் நாலாம் நாள் இருபதாம் தேதி ஆகஸ்ட்டு செவ்வாய்க்கிழமை டியூஸ்டே. அவிட்டம் இருக்குது, சதயம் ஃபுல் டே இருக்குது, பூரட்டாதி இருக்குது. பிரதமை திதி த்விதியை திதியும் வந்துடுறது. பாலவம் கௌலவம் சைத்துளை கரணங்களில் இருக்குது. யோகத்தில் வந்து மரண யோகம் இருக்குது. காயத்ரி ஜபம் இஷ்டி காலம் இருக்குது. சந்திராஷ்டமம் வந்து புனர்வசு கடைசி ஒரு பாதம், புஷ்யம் ஆசிலேஷம் இருக்குது. அதுக்கப்புறம் நல்ல நேரம் வந்து காலை எட்டு ஏழே முக்கால் எட்டே முக்கால், மதியம் நாலே முக்கால் ஐந்தே முக்கால். கௌரி நல்ல நேரம் மதியம் ஒன்றே முக்கால் ரெண்டே முக்கால், ஈவினிங் ஏழரை எட்டரை. ஸ்பெஷல் முகூர்த்தம் எதுவும் கிடையாது. ராகு காலம் மூணு நாலரை மதியம், யமகண்டம் காலை ஒன்பது பத்தரை, குளிகை மதியம் பன்னிரெண்டு ஒன்றரை. ஆவணி ஐந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்று புதன்கிழமை வெட்னஸ்டே. சதய நட்சத்திரம், அதுக்கப்புறம் பூரட்டாதி, அதுக்கப்புறம் உத்திர உத்திரட்டாதியும் வரக்கிறது. திதியில் வரைச்சே துவிதியை இருக்குது, அப்புறம் திருதியை பிறக்குது. சைத்துளை கரசை வனசை பத்திரை கரணங்களில் இருக்குது. யோகம் வந்து சித்த யோகம் மரண யோகமும் இருக்குது. ஸ்பெஷலாக எதுவும் கிடையாது. புனர்வசு வந்து கடைசி ஒரு பாதமும் புஷ்யம் ஆசிலேஷத்துக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. நல்ல நேரம் வந்து ஒம்போதே கால் பத்தே கால் காலை, நாலே முக்கால் ஐந்தே முக்கால் மதியம். கௌரி நல்ல நேரம் வந்து பத்தே முக்கால் பதினொன்னே முக்கால் காலை, ஆறரை ஏழரை மதியம். ராகு காலம் வந்து பன்னிரெண்டு ஒன்றரை மதியம். யமகண்டம் ஏழரை ஒன்பது காலை, குளிகை பத்தரை பன்னிரெண்டு காலை. ஆவணி மாதம் ஆறாவது நாள் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை தேர்ஸ்டே. பூரட்டாதி இருக்குது, அப்புறம் உத்திரட்டாதி, அப்புறம் ரேவதியும் பிறக்கிறது. திருத்தியை அண்ட் சதுர்த்தி இருக்குது. பத்தரை பவம் பாலவம் கரணம்ல வருது. சித்த யோகமும் அமிர்த யோகமும் இருக்குது. மகா சங்கடஹர சதுர்த்தி இருக்குது. சங்கடஹர சதுர்த்தி பற்றி ஸ்பெஷலாக வீடியோஸ் நிறையாவே போட்டிருக்கோம். அன்றைக்கி என்னென்ன ஸ்லோகம் சொல்லலாம், சின்ன சின்ன எளிமையான பிரசாதம் பண்ணலான்னு போட்டிருக்கோம். பழைய வீடியோஸ் எல்லாத்தையும் ஒரு தடவை பாருங்கள். சந்திராஷ்டமம் வந்து மகத்துக்கு இருக்குது, பூரம் நட்சத்திரத்துக்கும் இருக்குது, உத்திரமுக்கு முதல் பாதத்துக்கு இருக்குது. நல்ல நேரம்னு பார்க்கறச்சே பத்தே முக்கால் பதினொன்னே முக்கால் காலை. அது மாதிரி கௌரி நல்ல நேரம் வந்து ஈவினிங்கில் six thirty to seven thirty, ஏ ஆறரை முதல் ஏழரை வரைக்கும் இருக்குது. ராகு காலம் ஒன்றரை மூணு மதியம், யமகண்டம் காலை ஆறு ஏழரை, குளிகை காலை ஒன்பது பத்தரை. ஆவணி மாதம் ஏழாம் நாள் இங்கிலீஷ் மாதத்தில் ஆகஸ்ட் இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமை ஃப்ரைடே. ரேவதி நட்சத்திரமும் அஸ்வினி நட்சத்திரமும் இருக்குது. சதுர்த்தியும் பஞ்சமியும் இருக்குது. கரணத்தில் வந்து பாலவம் கௌலவம் சைத்துளை இருக்குது. யோகத்தில் வந்து சித்த யோகமும் மரண யோகமும் இருக்குது. நல்ல நேரம் அப்படின்னு பார்க்கறச்சே ஒம்போதே கால் பத்தே கால் காலை, ஈவினிங்கில் நாலே முக்கால் ஐந்தே முக்கால். கௌரி நல்ல நேரம் பன்னெண்டே கால் ஒன்னே கால், ஈவினிங்கில் சிக்ஸ் தேர்ட்டி செவன் தேர்ட்டி. சந்திராஷ்டமம்னு பார்க்கறச்சே மகம் பூரம் உத்திரம் ஃபஸ்ட்டு பாதம். ஸ்பெஷல் முகூர்த்தம் எதுவும் இல்லை. ராகு காலம் காலை பத்தரை பன்னிரெண்டு, ம யமகண்டம் மதியம் மூணு நாலரை, குளிகை காலை ஏழரை ஒன்பது.